வணக்கங்க. நாங்க இப்ப திருச்செந்தூர்ல இருக்கிறோம். திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய சாமியை கும்பிடுறதுக்காக வந்தோம். எல்லா ஐயப்பன் மாலை போட்டு வந்தோம். நான் கண்ணுக்கு எட்டுற தூரத்துல இருக்கு பாருங்க, அதான் திருச்செந்தூர் நகராட்சி கட்டண நவீன கழிப்பறை. இது ஒரு ஆளுக்கு 50 ரூபா கேக்குறாங்க. பாத்ரூம் போறதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா கேக்குறாங்க. இதை விட மிகப்பெரிய கொள்ளை இந்தியாவிலே கிடையாது, எங்கேயுமே இல்ல. பாத்ரூம் போறதுக்கு ஒரு 10 ரூபா கேட்கலாம், 20 ரூபா கேட்கலாம். அது ஒரு நகராட்சிக்கு உட்பட்டது. இது திருச்செந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட ஒரு எல்லையில இருக்கு. பாருங்க, அதுதான். அதுல 50 ரூபா கேக்குறாங்க. ஒரு லெட்டின் போறதுக்காக ஒரு 50 ரூபா கேக்குறாங்க. எப்படி சாமானிய மக்கள் இங்க கோயிலுக்கு சாமி கும்பிட வராங்க? வர்றவங்க எல்லாம் அவங்கள கஷ்டத்தை சொல்லி கஷ்டத்துக்கு பரிகாரம் வேறதுக்கு ஏதாவது நல்லது நடக்காதுன்னு நினைச்சு வராங்க. இவங்க போகும்போது 50 ரூபாயும் வரும்போது 50 ரூபாயும் பாத்ரூமுக்கே வாங்கினாங்கன்னா இது எவ்வளவு பெரிய கொள்ளை அடிக்கிறாங்க இவங்க. கொள்ளை கூட கிடையாது, பகல் கொள்ளை. ஒரு பாத்ரூம் போறது 50 ரூபாய் கேக்குறாங்க. இத்தனை பேர் இருக்காங்க. குறைஞ்சது இன்னைக்கு ஜனவரி 1 புத்தாண்டு. இன்னைக்கு ஒரு 1 லட்சம் பேர் தரிசனம் பண்ணுவாங்க. இதுல 10,000 பேர் போனா என்ன வருமானம் வரப்போகுது? ஒரு ஆளுக்கு 50 ரூபா கேக்குறாங்க. 50 ரூபா. இத வந்து இந்த பகுதியில வந்து அமைச்சர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க, திராவிட
சார் 2 மணி நேரமா லைன்ல நிக்கிறோம். குடிநீர் வசதியும் கழிப்பிடத்துக்கு போறதுக்கான வசதியும் செய்யவே இல்லை.
பெண்கள் குழந்தைங்களை தனியா ஒரு லைனா விட்டுருக்கலாம். இல்ல குழந்தைங்க வச்சிருக்கவங்கள தனியா விட்டுருக்கலாம்.
குடிக்க தண்ணி இல்ல. இந்த இப்ப கூட ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு இருந்துச்சு.
குடிக்க தண்ணி இல்லாம பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 2-3 பிள்ளைங்க பச்சை பிள்ளைங்களாம் கீழே விழுந்து கிறங்கி விழுந்துட்டாங்க.
2.5 மணி நேரமா நின்றுட்டு இருக்கோம் சார். ஒரு மேல பந்தல் மட்டுமா போட்டிருக்கலாம். வெயில்ல எல்லா பேரும் மக்கள் எல்லாம் மயங்கி விழுறாங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாம் அழுதுங்க. ஒரு நிழல் கூட இல்ல எங்களுக்கு.
சார் டிக்கெட் கவுண்டர் நல்லா
பெண்கள் குழந்தைங்களை தனியா ஒரு லைனா விட்டுருக்கலாம். இல்ல குழந்தைங்க வச்சிருக்கவங்கள தனியா விட்டுருக்கலாம்.
வயசானவங்க நிக்கிறாங்கல்ல,
நீங்க வந்து
சிரமம் ரொம்ப கஷ்டமா தான் சார் இருக்கு. கொஞ்சம் லைன் மூவ் ஆகவே மாட்டேங்குது.
முதல்ல விடுங்கப்பா.
தண்ணி இல்ல, அங்கங்க கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இல்ல ஒரு ஃபேன் வச்சுக்கலாம். ஒரு கூரை மட்டும் போட்டு வச்சுக்கலாம்.
மாதிரி சாமியான பரவாயில்லாம இருக்கும், அதுவும் இல்ல.
நிழல் போட்டு இருந்தாலே போதும்.
சார், 2 மணி நேரமா லைன்ல நிக்கிறோம். அது வரைக்கும் அவங்க கம்பி லேடர் போட்ட எதிர்பார்த்தவங்களுக்கு நேரம் சாமியான பந்தலோ அடிப்படை வசதியான குடிநீர் வழி பண்ணல, கழிப்பிடம் போறதுக்கு யாரும் பொதுமக்களுக்கான வசதி பண்ணி கொடுக்கல. 2 மணி நேரமா வயசானவங்க, குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க எல்லாம் இந்த வெயில்ல நிக்கிறாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம இப்படி மெத்தலமா நிக்கிறாங்க. குடிநீர் வசதியும் கழிப்பிடத்துக்கு போறதுக்கான வசதியும் செய்யவே இல்லை. இவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்து போட்ட அந்த லேடருக்கு சாமியான பந்தல் போடணும்ல. இந்த வெயில்ல எத்தனையோ பேர் மயக்கப்பட்டு விழுந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு முறையான ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் பண்ணிருக்கணும்ல. எதுவுமே பண்ணாம 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயில்ல நிக்க வச்ச பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த உள்ள போயிட்டு 1 மணி நேரம் அரை மணி நேரம் சொல்லி நிப்பாட்டி வைக்கிறாங்க. இல்ல உள்ள விஐபி வராங்களா இல்ல தரிசனத்துக்கு போறாங்களான்னு எந்த ஒரு இதுவுமே தெரிய மாட்டேங்குது. சிறு குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க, வயசானவங்களை வச்சிருக்க ரொம்ப கஷ்டமா இருக்குது.
வெயில் நிக்கிறதுக்கு வந்து ஒரு வசதி இல்லை, தண்ணி வசதி எதுவுமே இல்லை. ரொம்ப நேரமா லாக் பண்றாங்க. வரிசையாக கடை கடன்னு விட மாட்டேன்றாங்க. நடுவில் வேற உள்ள நுழைக்கிறாங்க. அதை கேட்கவும் ஆள் இல்லை. நடுவில் நடுவில் பேரிகார்டை கலத்தி விட்டு போயிடுறாங்க, உள்ளே போயிடுறாங்க. குடிக்க தண்ணி இல்லை. இந்த இப்போ கூட ஒரு பொண்ணு மயக்கம் போட்டுருந்துச்சு. ஒரு ரூபாய் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வந்த போனோம் டிக்கெட்டை வாங்கிட்டு போனோன்னு கூட இல்லாமல் இருக்கு. டிக்கெட் கொடுத்ததான் டிக்கெட் வாங்குறதுக்கே இவ்வளோ நேரம் நிற்கிறோம். இது 3 டிக்கெட் இங்கே தான் நிற்கிது. 10, 100, 250 இங்கே தான் இருக்கு. ஃப்ரண்ட்ல போய் தான் பிரியும் அவங்கவுங்க வாங்கிக்கிறதுக்கு. அதுக்கே இவ்வளோ நேரம் நிற்கிற மாதிரி இருக்கு. இதோ பாருங்க, நிற்கிறவங்க எல்லாமே இருக்காங்க. நாங்கள் 30 பேர் வந்தவங்க இங்கே தான் நிற்கிறோம். எங்கள் குரூப்பு மற்றவங்க ஆயிரக்கணக்கில் எல்லாரும் நிற்கிறாங்க.
வருஷம் வருஷம் இதே நிலைமை தான். போன வருஷம் இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டு சாமி கும்பிட்டோம். இந்த வருஷம் அதே நிலைமை தான். 250 ரூபா டிக்கெட்ல போறதுக்கு இப்படி தான் போக வேண்டியிருக்கு. 50 ரூபா டிக்கெட் எல்லா டிக்கெட்டும் இதே மாதிரி அடைச்சு அடைச்சு தான் விடுறாங்க. ரொம்ப கொடுமையா இருக்கு. அடுத்த வருஷமாவது இந்த நிலைமை மாறணும்னு வேண்டிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் சொல்லிட்டு தான் போறோம். எங்களுடைய கேள்வி எதுவுமே அரசாங்கம் செவி சாய்க்க மாட்டேங்குது. பக்தர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ண சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அடுத்த வருஷமா கொஞ்சம் மக்களுக்கு சிரமத்தை புரிஞ்சுக்கிட்டு குடிக்க தண்ணி இது மாதிரி ஏற்பாடு பண்ணா நல்லா இருக்கும்.
குடிக்க தண்ணி இல்லாம பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 2-3 பிள்ளைங்க பச்சை பிள்ளைகள்லாம் கீழே விழுந்து கிறங்கி விழுந்துட்டாங்க. ஒவ்வொரு மக்களும் ரொம்ப கஷ்டத்துல தான் வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு கேரளாவில் சபரிமலையில எடுத்துக்கோங்க, பல லட்சம் பேர் வந்து சாமி தரிசனம் பண்ணுதாங்க. அவ்வளவு பேருக்கும் நல்லா தண்ணி வசதி எல்லாமே செஞ்சு கொடுக்காங்க. இங்க நம்ம இந்து அறநிலையத்துறை ஒரு குடிக்க தண்ணி தான், வேற வேற ஒண்ணுமே நாங்க கேட்கல. பொதுமக்கள் வந்து குடிக்க தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க சிவா. கொஞ்சம் இந்த இதையாவது தண்ணியாவது வச்சிருக்கலாம் சிவா.
கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கோம். ராத்திரியெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். கை குழந்தை, கர்ப்பிணி பெண்கள், வயசான குழந்தை, அம்மாக்கெல்லாம் வயசானவெல்லாம் நிற்கிறாங்க. ஒரு குடிக்க தண்ணி கிடையாது. பாத்ரூம் போகிறதுக்கு, யூரின் போகிறதுக்கு, ஒரு ஒன்று போகிறதுக்கு ஒரு இடம் கிடையாது. சரியான வெயில், ஒரு பாதுகாப்பு கிடையாது. 4 மணி நேரம் லைனில் நிற்கிறேன். வர்ற விஐபி எல்லாம் போய்க்கிருக்காங்க. எங்களை யார் என்னன்னு கூட கண்டுக்கறல. எப்படி இருந்தால் நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டு போக முடியும்? இந்து அறநிலையத்துறை என்ன தான் பண்ண தூங்கிட்டு இருக்கா? என் பேர் சிவனடிபாதம், நிலக்கோட்டை.
சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோயில் மார்கழி மாத தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் பகுதியில் உள்ள தாணுமாலயன் சுவாமி கோயிலில் கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் மார்கழி தேர் திருவிழா தொடங்கியது. நாள்தோறும் காலை மாலை இரு வேளைகளிலும் சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மார்கழி மாத தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. சுவாமி, அம்பாள், விநாயகர் ஆகிய மூன்று சுவாமிகளும் மூன்று தேர்களில் தனித்தனியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் சேகர்பாபு, மனோ தங்கராஜ், MP Vijay Vasanth உள்ளிட்டோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்ட நிகழ்வை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேரோட்ட நிகழ்ச்சியை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று இருக்கு. லேசா மழை இருந்தா கூட ரொம்ப அருமையான திருவிழா. ஏகப்பட்ட கூட்டம், மிக பிரமாதமா இருக்கு. நான் சேவா பாரதியில இருந்தெல்லாம் மோரெல்லாம் வச்சு விட்டுட்டு இருக்காங்க. மிக சிறப்பான ஒரு திருவிழா, ரொம்ப சந்தோஷம்.
நான் இது ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பெரிய தேராக இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரன் தாணுமாலயன் கோயிலில் மார்கழி மாத தேரோட்டத்தை துவக்கி வைக்க வந்தபோது பக்தர்கள் சூழ்ந்து கொண்டதால் அமைச்சர் சேகர்பாபு ஆத்திரமடைந்த வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. தாணுமாலயன் கோயில் தேரோட்ட நிகழ்வை அமைச்சர்கள் சேகர்பாபு, மனோ தங்கராஜ் உள்ளிட்டோர் தொடங்கி வைத்தனர். அப்போது கோஷமிட்ட பக்தர்கள் மற்றும் இந்து அமைப்பினரை அமைச்சர் சேகர்பாபு ஒருமையில் திட்டியதாக கூறப்படுகிறது. அமைச்சரின் இந்த நடவடிக்கை பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அமைச்சர் ஒருமையில் பேசிய வீடியோ இணையத்தில் வெளியாகி பேசு பொருளாகியுள்ளது. கோயிலுக்கு வரும் பக்தர்களை கடுமையாக
தமிழகத்துல இருக்கிற இந்துக்கள் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா? நம்ம தமிழகத்துல இருக்க இந்துக்களுக்கு சூடு சொரணம் இருக்கா? அதை தெளிவுபட சேகர் பாபு எப்படி கேட்கிறாருன்னா, சோத்த திங்கிரியா இல்ல பிய திங்கிரியான்னு கேட்கிறாரு. அது இந்துக்களை பார்த்து கேட்டிருக்காரு. அப்போ தமிழகத்துல இருக்க இந்துக்கள் பதில் சொல்லணும், நம்ம சோத்த திங்கிறோமா என்னத்தை திங்கிறோன்றத 2026 எலெக்ஷன்ல உங்களுக்கு ஓட்டு போடணும்னு தெரிஞ்சுக்கணும். கோவிலுக்கு போற பக்தர்களை எவ்வளவு உச்சபட்ச ஆணவத்தோடையும் திமுரோடையும் நீங்க அணுகுறீங்கன்றதுக்கு வந்து சேகர் பாபு அவர்கள் பேசியிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் கோவில்களுக்கு போறதுக்கு அப்பெல்லாம் அங்க இருக்க பக்தர்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா, நில்லு நில்லு திருப்பதியில போய் 24 மணி நேரம் நிப்பான், இவனுக்கு என்னன்னா அவன் வேணும் ஒருமையில பேசுறது. சார் என்ன சார் இவ்வளவு நேரம் நிக்கிறான், நில்லு என்ன அப்போ அப்படின்னு ஒரு வயசானவங்களா இருந்தாலும் அப்படி பேசுறது. ஒருமையில பேசுறதுக்கும் அவங்கள அவன் வேணும் பேசுறதுக்கும் சோத்த திங்கிரியா எதை திங்கிறேன்னு கேட்கறதுக்கும் உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உங்களுக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு வந்து உட்கார வச்சிருக்கிறதுனால, ஒரு அமைச்சராக்கி வச்சிருக்கிறதுனால நீங்க வந்து மக்களை பார்த்து இந்த கேள்வி கேட்பீங்களா? இதே நீங்க சர்ச்சில் இருக்கிற ஒருத்தவங்களை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்களா? இல்ல ஒரு இது இஸ்லாமிய பண்டிகையில இருக்கிற ஒருத்தவங்களை போய் பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்கன்னா அப்ப இந்துக்கள்னா உங்களுக்கு இலக்காரமா போயிருக்கு. அதுவும் எங்க சுசீந்திரம் கோவிலுக்குள்ள இருக்கிற பக்தர்களை பத்தி நீங்க இந்த கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா அப்ப இந்துக்கள் முழிச்சுக்கணும். அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஆணவமும் திமிரும் அதிகமா இருக்கு அப்படின்னா சோத்தை திங்கிறோமா எதை திங்கிறோம் அப்படின்றத இவங்களுக்கு 2026 எலெக்ஷன்ல இவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணணும்.